ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ நிறைய வீடியோ எடுத்துக்கிறோம். அதெல்லாம் சேர்த்து நாங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ போட பார்க்குறோம். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா அதுதான் Nine Arch Bridge. இந்த டனலுக்கு அடுத்த பக்கத்தில் அது இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். டனலுக்குள்ள கூதலாவும் எக்கோவாகி கொண்டு வீக்குது. இந்த குகையில எங்கடாக்கள பிஹேவியர்ண்டா அவ்வளோ மோசம். நாங்க இங்க வாரதெல்லாம் வீடியோ பண்ணல, ஆனா கஷ்டப்பட்டு தான் வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா ஒரு அழகான ஏரியா, அதோட க்ரௌடுண்டா அப்படி க்ரௌட். வாங்க போய் இந்த பிரிட்ஜை பார்ப்போம். சரியா 9ஆக்கும் மீக்கு. சரி சரி.
I did English.
அவங்கள்ட்ட கேட்டோம், அவங்க இங்கிலீஷ் தெரியாண்டாங்க. இமோஷனல் டேமேஜ் ஆகி அது ஒரு விஷயம். என்னத்தை கேட்க போனண்டா அதுதான் ஆகவே வெக்கமான விஷயம். இங்கிலீஷ் வாசி தெரிஞ்சும் நைன் ஆக்கா நைன் ஆச்சான்னு தெரியாமிச்சு. அது கேட்க பார்த்தா அவங்க இங்கிலீஷ் தெரியாண்டு. இப்படித்தான். சரி, நாங்கள் நைன் ஆச்சுட்டு சொல்றோம். எப்படியோ கஷ்டப்பட்டு நைன் ஆர்ச் பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. பாருங்க, அது 9 ஆச்சு மீக்குது. வேற லெவல், அழகான ஒரு இடம். க்ரௌடுண்டா அவ்வளோ நிறைய க்ரௌட் வந்திருக்குது. நான் நினைச்ச மாதிரிக்கு இதை வெசக்ல இருந்ததுனாலதான் இவ்வளவு க்ரௌட்னு நினைக்கிறேன். எங்க பார்த்தாலுமே செல்ஃபியும் போட்டோவும் தான். மத்தாக்களை பார்க்கறதுக்கே டைம் இல்லை. அதோட இங்க நைனாக் பிரிட்ஜுக்கு மேல இருக்கிறே ஒரு ஃபீலிங் இல்லை, சும்மா ரயில் ரோட்ல இருக்கிற மாதிரி தான் ஃபீலிங். நைனாக் பிரிட்ஜுக்கு அடியில போகலுமா வேறுமா நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கோம். வாங்கோ.
இதுதான் இந்த பிரிட்ஜோட ஸ்பெஷலே. இப்படி உட்கார்ந்து கொண்டு போட்டோ எடுக்கிறது. நாங்க வீடியோவே எடுத்துட்டோம். இப்படி சூப்பர் தானே? அதோட இதால் இப்படி பனியை வைத்து அங்களால மேல வரையணும். எங்களோட வாப்பாவும் வேற டைரக்டர் சாரும் கேமராமேனும் எடிட்டரும் கூப்பிட்டாரு. நான் ஏலான்னு சொல்லிட்டேன். அவங்க மூணு பேரும் சேர்ந்து போய்த்தா உங்களுக்கு காட்டுவாங்க. அப்படி காட்டினா உங்களுக்கு பார்த்துக்கொள்ளிடும், இல்லாட்டி அவ்வளவுதான். இதுதான் இந்த இடத்துல ஆகவே டேஞ்சரஸ் விஷயம். ட்ரெயின் வருது, அதுல நிறைய பேர் மீக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அது ட்ரெயின் நிப்பாட்டுற இங்கிருந்து ஏத்துறாங்க போறதுக்கு. என் நெஞ்சில் குடியிருக்கும் குடிமக்களே, உங்களுக்காக இறுதியில ஒரு முடிவு எடுத்துட்டேன். கால் வலிச்சாலும் பரவாயில்ல, கை உடைஞ்சாலும் பரவாயில்ல, தாண்டி உங்களுக்காக போக போறேன். வாங்க போலாம்.
That's what we like to see.
கிட்ட போக போக பிரிட்ஜ் பெருசாகிற மாதிரி மிக்குது. இனி இந்த பிரிட்ஜ் எல்லாம் பார்த்து கொண்டு வாங்க. ஒரு ஸ்டெப் தப்பினா அவ்வளவுதான். பனிய ஆஃப் பண்ணு. இவ்வளவு கஷ்டமான ஒரு அட்வென்ச்சருக்கு எங்களோட தம்பியே ஒத்துழைச்சிறாரு. என்ன தாண்டி போகணும், தாண்டி போகணும், தாண்டி போகணும், தாண்டி போகணும்ல ஃப்ரீ. சரி, பேலும் பேலும் பேலுமே. Nine Arch Bridge ஐ நீங்க மேல இருந்து பார்த்திப்பீங்க. ஆனா அதுல உண்மையான பிரம்மாண்டத்தை பார்க்கணும்டா நீங்க கீழே வரணும். அது ஒவ்வொரு கல் கல்லி மாதிரி அச்சையும் இவ்வளோ அகலம்.
இவ்வளோ பெரிய பாலம் இந்த சின்ன ஓடைக்கா அப்படிக்கா நினைக்கிறேன். நான் ஜோக்கு சொன்னேன். இந்த பாலம் இது பல்லக்கு தான் போட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதோட இந்த ஓடாண்டா அழகா இருக்குது.
That's weird. Yeah.
இவ்வளோ அவசரம். Nine Arch Bridge போட்ட ஆத்த ஒரு பாலமுமே இல்லாம உடுப்புல ஒரு சொட்டு தண்ணியும் படாம கடக்க போறேன். வாங்க. அங்கே இறங்கி இங்கே வரக்கொலை இறங்கொலை பண்ணாதான் இருந்துச்சு. ஆனா ஏறக்கொலை ஏறக்கொலை தான் மூச்சு வரதே இல்லை. அவ்வளோதான். அதோட நாங்க இப்ப வீட்டுக்கு போக போறோம். அதோட கடைசியா ஒரே ஒரு செல்ஃபி. அப்படித்தான் இங்க பார்த்தாலும் இப்படி, அங்க பார்த்தா இப்படி, இப்ப எல்லாம் அதுதான் ட்ரெண்டிங். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்டிங் இது, அதனால இது. அதோட வச்சுக்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். முடிச்சிடுங்களே.